அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. இன்னைக்கு நம்மளுடைய ஆறாவது பதிவு. இது என்னன்னா நல்பிரமாதி தைலம். இது சித்த புக்ல இருந்து எல்லா விதமான நூல்கள்லையுமே இது இடம்பெற்றிருக்குது. இது 4 வகையான மரப்பட்டைகள், ஆலமரம், அத்திமரம், மாமரம், பலாமரம், இப்படி 4 அத்திமரம் அந்த பட்டைகளை எடுத்து செய்யறது இது முக்கியமான மூலப்பொருள். இதோட சைடில் வெட்டி வேறு அந்த மாதிரி பொருட்களும் இதில் சேர்க்குறாங்க. இது தொடர்ந்து நம்ம பயன்படுத்துறதுனால ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இது வந்து நம்மளையே காப்பாத்துது. சூரிய ஒளியில ஏற்படுகின்ற கருமை நிற திட்டுக்களையும் மறைக்குது. முகப்பருக்களில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், அந்த ஆயில் ஸ்கின் அந்த இதெல்லாமே சரி பண்ணிவிடும். அதே மாதிரி இதை தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்ம முக சுருக்கங்கள், கரும்புள்ளி இதெல்லாமே போக்குது. இது வந்து நம்ம க்ரீம்லாமே யூஸ் பண்ண தேவையில்ல, அதை விட பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும் இது. இதை தொடர்ந்து நைட் நேரங்கள்லையும் குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியும் இதை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுடைய இயற்கை நிறத்தை வந்து நம்ம கொண்டுட்டு வர முடியும். இதோடைய விலை வந்து 50 ml 260 ரூபாய்க்கு சேல் பண்ணுறோம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் இது கிடைக்கும். இது நல்லெண்ணெயில் வந்து இதை ஊற போட்டு காய்ச்சி வடிகட்டி எடுக்கிறது. இது நல்ல ரிசல்ட் தரும். தொடர்ந்து பயன்படுத்துங்க. எந்த விதமான முக சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.